உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம், அதாவது ரிஷப ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாக ரிஷப ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். ஆனால் சுக்கிர பகவான் யார்? வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். அதே மாதிரி ஒரு பெண் கிரகம்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு பெண்களுக்கு இப்போ ஒரு உதாரணம் வந்து, நீங்கள் ஒரு பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துல ஜாதகம் கொண்டு போய் கொடுத்து கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா குருவை அடிப்படையாக குரு வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. அப்படியேப்பட்டவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்போ கொடுக்குறவர் இந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீன ராசியில் உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் மீன ராசியில் அதாவது உச்சம் அடைஞ்சு உட்காந்துருந்தார். அந்த உச்சமடைஞ்ச காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சாதகமாக இருந்தது, ஒரு சிலருக்கு அது பாதகமாக மட்டும்தான் இருந்தது. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், வேலை இருந்தும் புரோஜனம் இல்லாமல், கஷ்டப்பட்டும் நல்ல ஒரு வருமானம் இல்லாமல், 4 பேர்த்துக்கு முன்னாடி வாழ முடியாமல் வளர முடியாமல், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழலில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி இருந்தது கண்டிப்பாக உண்மை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன ராசியிலிருந்து இப்போ உங்கள் ராசிக்கு 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்கு வந்திருக்கிறார். மங்களக்காரகன் செவ்வாய் வீட்டுக்கு இப்போ உங்கள் சுக்கிரன் வந்திருக்கிறார். அப்போ இந்த உடைய ஜூன் மாதம் 29 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் இருப்பார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் பொதுவாக ஒரு கிரகம் 6, 8, 12, குறிப்பாக 12ஆம் இடம், 12ஆம் இடத்துல உட்காந்தா அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ எங்கே இருக்கிறாரு? மேச ராசியில். உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் தான் இருக்கிறாரு. அப்போ இந்த உடைய ஜூன் 29ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. அதாவது நான் ஒரு வண்டி எடுக்கலான் இருக்கிறேன், அதாவது இன்றைக்கி ஒரு கார் மாற்றலான் இருக்கிறேன், வண்டி மாற்றலாம்னு இருக்கிறேன், தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன், அதாவது ஏதாவது ஒரு மண்ணு மனை வீடு வாசல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாம்னு இருக்கிறேன், இல்லை வேலைக்கு பணம் கட்டலான்னு இருக்கிறேன், இல்லை இதே மாதிரின்றது வெளியூருக்கு போகிறதுக்கு பணம் கட்டலாம்னு இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து செய்கிறது நல்லது. ஏன்னா ஊர் பூரா நமக்கு சொந்தக்காராக இருந்தாலும் நம்ம வீட்டில் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறவர் ஒருத்தராது இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு அதிபதியே சுக்கிர பகவான் போய் 12ஆம் இடத்துல போய் இப்போ கண்டிப்பாக உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தான் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. முன்னெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், நேரம் சரியில்லைன்னா ஒன்று ஜாதகம் பாருங்கள், இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போய் ஒரு வாக்கு கேட்டு பாருங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவங்கவுங்க வேலையை பார்க்குறதுக்கு அவங்கவுங்களுக்கு இப்போ நேரம் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் கோயில் குளத்துக்கு போய், ஏன்னா இன்றைக்கி வந்து அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் கோயில், நம்மளுடைய அதாவது பூர்வ புண்ணிய கோயில் சொல்லுவோம் இல்லைங்களா, குலதெய்வ கோயில் சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் எங்கேயோ இருக்கும், நாம் எங்கேயோ இருப்போம். அன்றைக்கெல்லாம் ஒரு கிராமத்தில் இருந்தோம், ஒரு ஊரில் இருந்தோம், நினச்சா டக்குன்னு போயிட்டு வருவோம். இப்போ அவங்கவுங்க தேவைக்காக வேண்டி வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், வெளி டவுனுட்டு எங்கேயும் மாறி போயிட்டோம். அப்போ நினச்ச மாதிரி டக்குன்னு போக முடியாது இல்லைங்களா. அதனால் என்ன அப்படின்னா அதுக்கு அடுத்தது ஜாதகம் நம்ம இடத்துல கொடுத்து பார்த்து இது பண்ணலாம்னு இருக்கேன், பண்ணலாமா கொஞ்சம் வேண்டாமா, அது நம்ம கேட்டுட்டு பண்ணுறது தப்பு இல்லையே. ஏன்னா நம்ம ராசிக்கு அதிபதி போய் 12ஆம் இடத்துல போய் இப்போ மறைஞ்சு நிற்கிறார் இல்லையா. அதனால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பண்ணுறது ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இந்த மேச ராசிக்கு வந்து யாரோட பார்வை நல்லா இருக்குதுன்னா சனி பார்வை நல்லா இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியாளர் பார்த்தீங்களா, கும்பராசியில் இருந்த சனி பகவான் இப்போ மீன ராசிக்கு வந்துட்டார். சனி வந்து கெட்டவன், கெட்டதை மட்டும்தான் கொடுப்பான், எல்லாத்துக்குமே கெடு பலனை தான் கொடுப்பாருன்னு நிறைய பேர் தப்பு கணக்கு போட்டிருப்பாங்க. ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. சனி பகவான் இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நல்லது கொடுக்குறவ யாருன்னா சனி தான். அது எப்படி சொல்கிற அப்படின்னா, பொதுவாக பாருங்கள், சனி வந்து உட்காரும்போது நம்ம என்ன சொல்கிறோம், சாமி சனி பார்க்குறாரு உங்களை. ரெண்டாவது சனி உட்காந்த நேரம் கடன் உடனே வாங்கியாவது ஒரு சுபவரை மன்னிக்கோங்க, ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகட்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ கடன் உடனே ஆனாலும் நமக்கு ஒரு முதலீடு மிச்சமாயிடுது. அந்த முதலீடு உற்பத்தி பண்ணி கொடுக்குறது யார்? சனி பகவான் தான். அதுபோல் சனி பகவான் வந்து 3 வீட்டுக்கு எப்பயுமே நல்லது பண்ணுவார். 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். அப்போ மீன ராசிக்கு வந்த சனி பகவான் அதாவது 3ஆம் இடமே யார் பார்க்குறாரு? உங்கள் ரிஷபராசி தான் பார்க்குறாரு. 3ஆம் இடமா சகோதரஸ்தானம், தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. இது போக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ 11ஆம் இடம் லாபச்சனியை வேறு வந்துட்டார். ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி 11ஆம் இடத்துல இருக்கிறார். இது லாப சனி. சனி பகவான் 3ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. இது வந்து தைரிய சனியை உங்களை பார்க்குறாரு. இந்த காலகட்டம் இன்னும் 2.5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான்.
கெட்டவன் நம்ம நினைக்கிறோம், ஆனால் சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். உங்கள் ராசியை 3ஆம் இடமா பார்க்குறாரு. சகோதரஸ்தானம் தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. சனி பார்வைப்பட்டா கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. அதனால் சனி வந்து 3ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, 10ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு. இந்த 3 ராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த 2.5 வருஷம் கண்டிப்பாக நல்லது கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா சனியுடைய பார்வை 3, 7, 10 சரிங்களா? அப்போ 3ஆம் இடம் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ இந்த சனி பார்வை 95% உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. இதில் எந்த காரணத்தை கொண்டும் மாற்றம் இல்லை. சரிங்களா? சனி வந்து முக்கியத்துவம் எதுக்கு கொடுப்பாருன்னா தொழிலுக்கு கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் வந்து தொழிலுக்கு ஆரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். தொழிலோட கான்ட்ராக்டர் யாருன்னா சனி தான். ஒரு மனிதனுக்கு சனி மட்டும் நல்ல இடத்துல இருந்து பார்த்துட்டாருன்னா அவங்க பிச்சைக்காரனாக இருந்தால் கூட அரசன் ஆகலாம், ஆண்டியாக இருந்தால் கூட அரசன் ஆகலாம். சரிங்களா? ஒரு மனிதன் பாருங்கள், திடீர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க, அவங்க அடுத்த லெவலில் டக்குன்னு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் சனியுடைய பார்வை நல்லா இருக்கணும். அந்த சனி பார்வை உங்கள் ராசி பார்க்குறாரு. கிட்டத்தட்ட 2027 அதாவது 6-7வது மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தபடி உங்களுக்கு உங்கள் ராசியில் இப்போ புதன் பகவான் இருக்கிறார். கல்விக்கு அதிபதி தான் புதன் பகவான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன். ஒரு வீட்டில் புதன் பகவான் வந்து உட்காந்தாருன்னா யோசிக்கிற திறன் நிறைய கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் முன்னை விட இப்போ நிறைய யோசனை நிறைய இருக்கும். இது பண்ணலாமா, இப்படி போகலாமா, இல்லை இது செஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லை அது செஞ்சால் நல்லா இருக்குமா, நம்ம பிள்ளைங்க எந்த ஸ்கூலில் சேர்த்தா நல்லாயிருக்கும், எந்த காலேஜில் சேர்த்தா நல்லாயிருக்கும், எந்த படிப்பு நம்ம எடுத்தால் நல்லாயிருக்கும், இல்லை நம்ம நினச்ச மாதிரி காலேஜு ஸ்கூல் கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகள் நிறைய மனசில் ஓடும். ஏன்னா இப்போ உங்கள் வீட்டில் தான் புதன் பகவான் இருக்கிறார். கல்விக்கு அதிபதி புதன் பகவான் இருக்கிறார். அது போக சூரிய பகவானும் உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். சூரியன் யாருன்னா மாதகிரகன் சொல்லக்கூடியவர் தான் சூரிய பகவான். நெருப்பு ராசி. பொதுவாக சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த புதன் ஆதித்ய யோகம் இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஏன்னா 6ஆம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் உங்கள் ராசியில் தான் இருப்பார். 6ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா இந்த புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கு போகிறார். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி தான் இந்த புதன் பகவான். அப்போ அந்த புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறார். அப்படி போகும்போது அதுக்கப்புறம் இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் புதன் மட்டும் உங்கள் ராசியில் இருப்பார். அப்படி இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் நிறைய யோசனைகள் கிடைக்கும். தொழில் மாற்றலாமா, இல்லை இதே தொழில் அடுத்தது போகிறதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை ப்ரமோஷன் கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, இல்லை ஏதோ இதே தொழில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் போட்டு செய்யலாமா, இல்லை ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா போட்டு ஆள் போட்டு செய்யலாமா, மொத்தத்தில் எது செஞ்சால் நமக்கு நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் அந்த பலன்களை கொடுத்துருவார்.
சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுத்துருவார் நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஒருத்தருடைய ஜாதகம் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு கொடுக்கும். ஒரு சிலர் ஜாதகம் நல்லா இருக்காது, அவங்களுக்கு கொடுக்காது. அப்போ கொடுத்துட்டுன்னு சொன்னால் தப்பாக போயிடும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தபடி உங்கள் ராசியில் ஒரு வருஷ காலமாக ஜென்ம குருவை உக்காந்து ரொம்ப சித்திரவதை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ மார்ச், அதாவதுன்றது இன்றைக்கி மே மாதம் 14ஆம் தேதி தான் உங்கள் வீட்டிலிருந்து அடுத்தது புதன் பகவான் வீட்டுக்கு இப்போ குரு பகவான் போயிருக்கிறார். அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போகாதும்பாங்க. ஜென்ம குரு பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார்னா 95% பேருக்கு வந்து முதல் என்ன கொடுப்பாருன்னா தொழில் முடக்கம், உடல் உபாதைகள், கடன் பிரச்சனை, வச்சிருக்கிற வண்டிக்கோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ செலவு பண்ணி நம்ம வந்து ஓய முடியாது, அவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப தடை. கிட்டத்தட்ட இந்த குரு மாறின காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா இப்போ தான் மாறினார், மே மாதம் 14ஆம் தேதி தான் மாறினார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிருக்கிறார். அப்போ இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ குடும்ப குருவாக போயிருக்கிறார். 70-75% கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதாவது பார்த்துட்டிங்கன்னா 95% சனி பயிற்சி நல்லா இருக்குது. 70-75% இப்போ உங்களுக்கு குடும்ப குருவாக உக்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சேரலாம், ஒரு வீட்டிலிருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் சமாதானமாகலாம். ரெண்டாவது திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தால் கூட இப்போ திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா குரு பார்வைப்பட்டால் தான் கல்யாணம் பண்ண முடியும். குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. அப்போ குரு பார்வைனா 2, 5, 7, 9, 11. எப்பயுமே நம்ம ராசிக்கு குரு வந்து 2, 5, 7, 9, 11 இருந்தால் தான் கல்யாண யோகமே நமக்கு கூடி வரும். அப்படி பார்த்தா குரு இப்போ தான் உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி தான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிருக்கிறார். அப்போ இன்னும் 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குரு பார்வை 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமண யோகம் கண்டிப்பாக இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரக நிலைகள் நல்லா இருந்தால் இதே மாதத்துல கூட உங்களுக்கு வரன் அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா குரு பகவானும் உங்களுக்கு இப்போ குடும்ப குருவாக உட்காந்துருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மை தான். அப்போ இது போக உங்களுக்கு கர்ம ராகு, கர்ம ராகு அப்படின்னா அதாவது 11ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ 10ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார். 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானத்துக்கு போயிருக்கிறார். பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ராகுக்கும் கேதுக்கும் வீடு கிடையாது.
நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். இந்த மூணுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிழல் கிரகம் அப்படின்னா அவர் எங்கே உக்காராரோ அது தன்னோட சொந்த வீடாக நினச்சி நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதுதான் நிழல் கிரகம். ஏன்னா அவருக்கு சொந்த ராசி கிடையாது, சொந்த வீடு கிடையாது. அதே மாதிரி வக்கர கிரகம் அப்படின்னா எப்பயுமே அவர் பின்னாடி தான் போவார், ரிவர்ஸில் தான் போவார், முன்னாடி வரமாட்டார். அதுதான் வக்கர கிரகம். அதே மாதிரி ஷாயா கிரகம் அப்படின்னா என்னன்னு கேட்டால் அவருக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன, நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி, சரிங்களா? அப்போ அந்த உடைய ராகு உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்காந்ததுனால தொழில் ப்ரமோஷன் கொடுப்பார். தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ ஒரு தொழில் நான் வந்து செய்துட்ருக்கிறேன், பார்ட் டைமாக இன்னொரு வேலை செய்யலாமா, இல்லை என் மனைவி பேரில் செய்யலாமா, என் பிள்ளைங்க பேரில் செய்யலாமா, இல்லை அவங்க செஞ்சாங்க நஷ்டப்பட்டுட்டாங்க, இதுக்கு மேலே அதை கண்டினியூ பண்ணோன்னா நல்லா இருக்குமா, இந்த மாதிரி கேள்விகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கர்ம ராகு தொழிலுக்கு மாற்றம் கொடுப்பார். கிட்டத்தட்ட 70% உங்களுக்கு வந்து கர்ம ராகு, அதாவது தொழில் ராகு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட வேண்டாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சுகஸ்தான கேது, 5ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். சுகஸ்தான கேது அப்படி பார்த்தா அம்மாவுக்கு கண்டிப்பாக ஹெல்த்து நல்லாயிருக்கும். தொழிலுக்கு வேலை செய்துட்டு இருந்தால் அவங்களுக்கு ஓரளவுக்கு சம்பள உயர்வு, ப்ரமோஷன், கைத்தட்டல், பாராட்டுகள், அலுவலகத்தில் நல்ல பேர், இந்த மாதிரிலாம் கிடைக்கும். அதே மாதிரி அப்பா அம்மாக்குள்ளார சண்டை சாடிகள் வந்துட்டு இருந்தாலும், இல்லை ஜாதகருக்கும் அப்பா அம்மாவுக்குள்ளார வாக்குவாதம் வந்துகிட்டு இருந்தாலும், இல்லை கணவன் மாமனார் மாமியாருக்குள்ளார பிரச்சனை வந்தாலும் இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு இந்த சுகஸ்தான கேது ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கு. எப்படி பார்த்தாலுமே அதாவது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்ததுனால லாப சனி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு குடும்ப குரு, 3ஆம் இடத்துல அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3வது பயிற்சி ராக்கேது பயிற்சி, கர்ம ராகு, சுகஸ்தான கேது, இந்த 3 கிரகமே பயிற்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்படி இருக்கும்போது ஆல்ரெடி உங்களுக்கு இந்த சுக்கிரன் ஒன்று மட்டும்தான் ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி 12ஆம் இடத்துல போய் நிற்கிறாரு. அது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பாதகமான நேரம். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடக ராசியில் தான் உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சு நிற்கிறார். அந்த நீச்சம் அடைஞ்சதுனால குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் அடிக்கடி வீண் வாதங்கள், அதாவது அவங்க சம்பாரிச்சிட்டாங்க நீங்கள் என்ன சம்பாரிச்சிட்டீங்க, அவங்க சாதிச்சிட்டாங்க நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க, அவங்க வீடு கட்டிட்டாங்க நீங்கள் எங்கே கட்டிட்டீங்க, அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இதில் ஒரு சில சங்கடங்கள். இதையும் தாண்டி ஒருத்தர் எந்த சங்கட சலுப்பு இல்லாத நல்லா சம்பாரிச்சிருந்தீங்கன்னா நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கை போராட்டம். எப்படி சொல்கிறது, கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினின்ற மாதிரி சில போராட்டம். இந்த 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக 6ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து இப்போ அதே வீட்டில் தான் 15ஆம் தேதி தான் மாறுறாரு. ஆனால் புதன் பகவான் வந்து 6ஆம் தேதி மாறிடுவார், செவ்வாய் வந்து 6ஆம் தேதி மாறிடுவார். இந்த ரெண்டும் மாறின வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கு.
ஏன்னா உங்கள் ராசியிலிருந்து புதன் வந்து தன் சொந்த வீட்டுக்கு போகிறார் 6ஆம் தேதி, ஜூன் மாதம் 6ஆம் தேதி. அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு 6ஆம் தேதி மாறுறார். இந்த ரெண்டு கிரகம் மாறக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓரளவுக்கு தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்த்தது ஓரளவுக்கு நடக்கும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் அருமையான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கிறாரு. இது கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு உண்மை. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் ஒரு காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதுபோல் காணொளிகள் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஜோதிட சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொளிகளை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.